கழுத்துக்கு ஒரு பீஸ் போட்டு கொடி. கழுத்துக்கு அந்த.
மூன்று முடிச்சு சீரியல், மருமகள் சீரியல் ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் தான் போயிட்டுருக்கு. 8 to 9 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆதிரை, நந்தினி ரெண்டு பேருமே டான்ஸ் பண்ணுறதுக்காக மேக்கப் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos அண்ட் வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டு இருக்காங்க போல இருக்குது. ரெண்டு பேரும் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருக்காங்க. நைட் ஷூட் போயிட்டுருக்கு. எல்லாருமே ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சூர்யாவோட சிஸ்டர் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே டயர்டாக எல்லாரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்துட்ருக்காங்க. விடிய காலையில் வரைக்கும் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. பேக்கப் ஆனதுக்கப்புறம் பேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னுட்டு சில photos அண்ட் வீடியோஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்தே நம்மளால் மகாசங்கமமோட ஷூட்டிங் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. வரப்போகிற அப்கமிங் எபிசோடும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சூர்யாவோட சேட்டையெல்லாம் பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. ப்ரோமோவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ரீசெண்டாக டெலிகாஸ்டான சூர்யா நந்தினி ரெண்டு பேரோட டான்ஸும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும். மூன்று முடிச்சு மருமகள் சீரியலோட Mahasangamam shooting spot photos and videos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.